ஸ்ரீ மகா பெரியவா துணை. இந்த ஃபோட்டோவை பார்க்கும் போதெல்லாம் நமக்கு பெரியவா வந்து அனுகிரகம் பண்ணிகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். இந்த ஃபோட்டோவை வந்து மனசு எப்போல்லாம் நமக்கு சங்கடமாகவோ அல்லது ஒரு முடிவெடுக்க முடியாத நிலைமையில இருக்கும் போதெல்லாம் இந்த பெரியவா ஃபோட்டோவை பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த முடிவெடுக்கக்கூடிய சக்தியை அந்த பெரியவா நமக்கு கொடுப்பா. எனக்கு அப்படித்தான் நடந்துட்டுருக்கு இது வரைக்கும். இரண்டு கைகளையும் கூப்பி ஏதோ சொல்ல வர மாதிரியும் ஏதோ ஒரு வழி கொடுக்குற மாதிரியும் தோணிகிட்டே இருக்குது. உங்களுக்கெல்லாம் இது மாதிரி தோன்றதா என்னன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி இன்னொரு பெரியவா படம் இருக்குது. இந்த படத்தை பார்த்தேன்னா ஏதோ பெரியவா யோஜனையிலேயே இருக்க மாதிரியும் இந்த பரபிரம்மம் வந்து இந்த பூமியை பற்றியும் நம்மளை பற்றியும் ஒரு ஒரு மனுஷாலோட பிரச்சனைகளை எப்படி சால்வ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியே அவர் யோசிச்சுட்டு இருக்கார். எனக்கு அப்படி தான் இதை பார்க்கறச்செல்லாம் எனக்கு தோணிகிட்டே இருக்குது. இந்த படத்தை பார்க்கறச்சே பார்த்தேன்னா அமைதியாக இரு, பொறுமையாக இரு, நல்லது உனக்கு நடக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி தான் எனக்கு எப்போவுமே தோணின்னு இருக்கும். நான் இந்த படத்தையெல்லாம் பார்த்துட்டு மனசு கொஞ்சம் யோஜனையாவோ சிரமமாவோ இருந்ததுன்னா உடனே வந்து இந்த படத்தை வந்து பார்த்துட்டு நான் வந்து சரி அப்படின்னு ஒரு மனசில் நினச்சிட்டு நான் அடுத்த விஷயத்துக்கு போயிடுவேன். இது பெரியவாளோட நின்னுண்டு ஏதோ ஒரு மரத்தடியில் நின்றுட்டுருக்கா. இது பழைய ஃபோட்டோ. இது நம்ம ஆற்றுல எப்போவுமே பூஜை அறையில் இருக்கும். நித்திய பூஜை உண்டு இதுக்கு. அப்புறம் இந்த பெரியவாளை பார்த்தேன்னா கையில் எப்போவுமே மங்கள பொருளான மட்டை தேங்காய் வந்து நம்ம நவராத்திரியாக இருக்கட்டும் சுமங்கலியாக இருக்கட்டும் யார் நம்ம ஆற்றுக்கு வந்தாலும் மட்டை தேங்காய் கொடுக்கறது நம்மளோட வழக்கம். எல்லாரும் கொடுப்போம் நம்ம. அதே மாதிரியே பெரியவா வந்து மங்களகரமாக வந்து நம்ம ஒரு ஃபங்க்ஷனோ அல்லது நம்ம ஒரு சுபகாரியங்கள் தொடங்கும் போது இந்த மட்டை தேங்காவை வந்து நம்ம கையில் வச்சுட்டு இருக்க பெரியவாளை பார்த்துட்டு போனோம் அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது மாதிரி சாட்சாத் சிவபெருமானே பூமியில் அவதரித்து ஒரு ஒரு விதமான காட்சியை நமக்கு கொடுக்கறதா நம்ம பார்த்துன்னு இருக்கோம். இதே மாதிரி இது நான் வந்து நம்ம வந்து சிவபெருமான் வந்து நம்மளோட இதில் இல்லை, பார்க்க முடியல அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்படி கிடையாது. சாட்சாத் அந்த பரபிரம்மம் சிவபெருமானே தான் மகா பெரியவா. நமக்கு வந்து நம்மளோட இருந்து நம்மளோடைய வாழ்ந்தவாவா இன்றைக்கும் நம்மளோடையே இருந்துட்டு நமக்கு வந்து நம்ம குழந்தைகள் எல்லாருக்கும் வழிகாட்டிண்டு நம்ம கூடவே இருந்து நம்மளுக்கு ஒரு நல்ல வழியை சொல்லின்னு இருக்கார். அதனால் பெரியவாளை வந்து நம்ம வந்து சரணாகதி அடைஞ்சோம் அப்படின்னா நம்மளோட எல்லா விதமான பிரச்சனையிலேருந்தும் எல்லா விதமான நம்மளோட இதுலேருந்தும் கவலைகள்லேருந்தும் நம்ம வெளியில் வந்துடலாம். மகா பெரியவா சரணம்.